விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தாலுகாவில் இந்த தோட்டத்தினுடைய உரிமையாளர் உயர்திரு மிஸ்டர் தினகரன் ஐயா வந்துகிட்டு இருக்காரு. ஏறக்குறைய பத்து ஏக்கர் ஃபார்ம், ஒருங்கிணைக்கப்பட்ட ஃபார்ம், ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, மா, கொய்யா, எலுமிச்சை, தென்னை, பூச்செடி, இத மாதிரி அனைத்தும் ஒருங்கிணைக்கப்பட்ட ஃபார்ம்ல தான் நிக்கிறோம். இப்ப இந்த மாமரம் எவ்வளவு காய்ச்சிருக்கு அப்படிதானே ஐயா?
ஆமாய்யா.
எல்லாம் பூம் பூம் பூஸ்டர் தானே?
ஆமாம்.
செடிகளுக்கு நம்ம பூம் பூம் பூஸ்டர் கொடுத்துட்டோம், செடி காய்க்குது.
ம் ம்
நம்ம கொய்யாவை பார்க்கிறோம். ஏறக்குறைய ஒரு வருட கொய்யா. இது எப்படி பார்த்தாலும் ஒரு அரை கிலோ, ஒரு முந்நூறு நானூறு டு ஐநூறு கிராம் இருக்கு. இது தைவான் பிங்குன்னு சொல்ற ஒரு பிரீடு. ஆறு அடி ஏழு அடிக்கு ஒன்று வச்சிருக்காங்க. ஒரு ஆறு அடிக்கு ஒன்று நீங்க வச்சேன்னு சொன்னா ஏக்கருக்கு ஆயிரம் செடிகளுக்கு மேல வைக்கலாம். கொய்யாவில் நிறைய ரகங்கள் இருக்கு. Lucknow forty nine, Taiwan pink, Lalitha red, Allahabad, Sabaria, இதை மாதிரி நிறைய ரகங்கள் இருந்தாலும் இன்னைக்கு மார்க்கெட்டில் நிரந்தரமா போறது லக்னோ ஃபார்ட்டி நைனும் தைவான் பிங்கு. பழம் நல்ல டேஸ்டா இருக்கும்.
கொஞ்சம்
மரம் முழுவதும் இங்க பாருங்க, வெள்ளையா இருக்கா?
ம் ம் ம்
க்ளோஸ் பண்ணுங்க.
இது மீலி பக்குன்னு சொல்றது.
ம்
கருப்பா இருக்கா?
ஆ இந்த பூரா கருப்பாக இருக்கு பூச்சி.
இங்க பாருங்க. ம் இந்த கத்தாழ பூச்சி மீலி பக்குக்கு வந்து சூட்டி போடுன்னு ஒரு பூஞ்சனம்.
சரி.
இது வராம இருக்கிறதுக்கு பசுமை பூமியில ஒரு மருந்து சொல்றேன் வீவர்ஸ்.
ம்
ஒரு லிட்டர் தண்ணிக்கு, கொய்யாவுக்கு ஒரு லிட்டர் தண்ணி. நீங்க பதிமூணு லிட்டர் டேங்கா இருக்கலாம், பதினாறு லிட்டர் டேங்கரா இருக்கலாம். கொய்யாவுக்கு இந்த கத்தாழ பூச்சி இந்த கருப்பா இருக்கிறது, பூக்கள் வந்து உதிரக்கூடாது, நிறைய பிடிக்கும். இத மாதிரி காய்களும் பெருசா திரட்சியா வரணும்னு சொன்னா பூக்கள் பிஞ்சுகள் உதிராம இருக்கிறதுக்கு ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் பிரீஃப் ஆர்கானிக், ஒரு எம்எல் விஸ்டம் ஆர்கானிக், நாலு எம்எல் டெக் போர். இந்த டெக் போர் எதுக்குன்னு சொன்னா பிஞ்சுகள் உதிரக்கூடாது, பழங்கள் நல்லா டேஸ்டா இருக்கணும். இத ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையோ பதினஞ்சு நாளைக்கு ஒருக்காவோ நீங்க மருந்து தெளித்துட்டே வந்தா கொய்யா வருஷம் முழுதும் காய்க்கும். வருடத்துக்கு ஒரு முறை நீங்க கவாத்து செய்யணும். பண்ணுனா ஒரு ஏக்கர்ல நிரந்தரமான மார்க்கெட் இருந்தா மூணு டு அஞ்சு லட்சம் ரூபா வந்து நம்ம கொய்யாவுல அறுவடை பண்ணலாம். அடுத்தபடியாக கொய்யாவுல அவங்க பண்ணியிருக்கிற ஒரு தவறு என்னன்னு சொன்னா, இது வறட்சி பூமியா இருந்தாலும் தண்ணி தூர்கிட்ட பாயக்கூடாது. தண்ணி தூர்கிட்ட பாயாம எல்லா மரத்துக்கும் மண் அணைக்கணும்.
சரி.
மண்ணை அணைச்சுக்கிட்டு அதே மாதிரிதான் எலுமிச்சை.
ம்.
எலுமிச்சை இப்ப பார்க்க போறோம். எலுமிச்சையா இருக்கட்டும், சாத்துக்குடியா இருக்கட்டும், அது சாத்துக்குடி,
இது சாத்துக்குடி.
ஆரஞ்சா இருக்கட்டும், கிடாரங்காய் அங்க பாருங்க காய்ச்சி கிடக்குது, கிடாரங்காயா இருக்கட்டும், மாமரமா இருக்கட்டும், கொய்யாவா இருக்கட்டும். இங்க பாருங்க எலுமிச்சை இலை, இங்க பாருங்க இலை எல்லாம் சுருங்குது, இங்க பாருங்க, இங்க பாருங்க சுருளுது.
பூரா நோய் தானே.
அப்புறம் பழத்துல வந்து சொறி சொறியா வர்றது சிட்ரஸ் கேங்கரு.
ம். ம்.
இதுலயும் சில புழுக்கள் இலைகளை சுரண்டி சாப்பிடுற புழுக்களா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இதுக்கும் அப்படிதான்.
ம். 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 ம்.
மேல் மண்ணு தான் சத்துக்கள் நிறைந்தது.
ம். ம்.
தண்ணி வந்து இப்படிதான் பாய்க்கணும்.
ம்.
இதுலலாம் குப்பை, சாணி, உரங்கள் வைக்கிறதா இருந்தா நம்ம பசுமை பூமியில கொய்யா நிறைய காய்க்கிறதுக்கும், எலுமிச்சை மரம் நிறைய பிஞ்சு பிடிக்கிறதுக்கும், மாமரம் பூக்கள் கொட்டாம இருக்கிறதுக்கும், பிஞ்சுகள் பிடிக்கிறதுக்கும் ஒரு வருஷத்துக்கு ஒரு நூறு கிராம்
ஆ, தண்ணி நிற்கணும். ஆ. ம். சரி. ஆ. ம். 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 ம்.
எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு எழுதிருக்க.
ஆ. ஆ.
இந்த எலுமிச்சை கொய்யா மூணு மாத்திக்கு ஒருக்கா, மாமரம் தென்னைக்கு ஆறு மாத்திக்கு ஒருக்கா.
ம். ம். ஆ, ஓகே.
கொய்யா எலுமிச்சைக்கு கொய்யாவுக்கு இப்போ உரம் சொல்கிறேன் தம்பி.
ம்.
நூறு கிராம் எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு மூணு மாத்திக்கு ஒருக்கா, புரியுதா?
ம். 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 சரியா.
நூறு கிராம் கற்பக ஆர்கானிக் கலப்போகிறோம், நூறு கிராம் மூணு மாதத்துக்கு ஒருக்கா.
சரி. ஆ.
மண்ணின் வைரம் ஊட்டச்சத்து நுண்ணூட்டம், இயற்கை நுண்ணூட்டம், அதாவது மண்ணின் வைரம் நூறு கிராம், பூம்பும் பூஸ்டர் அஞ்சு கிராம், பூம்பும் பூஸ்டர் அஞ்சு கிராம் போட்டா இந்த தளிரும் நல்லா வரும்.
ம். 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 அஞ்சு கிலோ. ம். ம்.
இந்த இலை சுருட்டல் வருது பாருங்க, சிட்ரஸ் இந்த வளைஞ்சு வருது பாருங்க, கர்லிங், இங்க பாருங்க, இதுல வந்து பூச்சியும் இருக்கும், இலைகளை சுரண்டி சாப்பிட்ற பூச்சிகளும் இருக்கும்.
ம். ஆமாம். ஆ, வர ஆமாம். ம். ம். ஆ, பூச்சி இருக்கும், மடங்கி இருக்கும்.
ம் இதெல்லாம் வராம காய்களும் நிறைய காக்க காய்க்கணும்.
ம். ம்.
பூக்கள் வேணும்னு சொன்னா இந்த மருந்தை நம்ம ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா அந்த இதுக்கு, அதாவது கொய்யாவுக்கும் எலுமிச்சை சாத்துக்குடிக்கெல்லாம் போடணும்.
ம். சரி. ம். சரி.
வருஷத்துக்கு மாமரம் ஒரு தடவை கவாத்து பண்ணணும்.
ம். சரி.
மாமரம்
ம்.
வருஷத்துக்கு ஒரு ம் ம்
ஒரு தடவை கவாத்து பண்ணணும். எப்போ பண்ணணும்னு சொன்னால் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதம் கவாத்து பண்ணணும்.
ம் ம் முன்னாடி.
அக்டோபருக்கு முன்னாடி, மழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மாமரத்துக்கு கவாத்து பண்ணணும்.
ம் முன்னாடி. ம் ஆ பண்ணு.
கொய்யாவுக்கும் கவாத்து பண்ணலாம். எலுமிச்சைக்கு கவாத்து பண்ணக்கூடாது.
ம் பண்ணக்கூடாது.
கவாத்து பண்ணிக்கிட்டு தூருக்கு மாமரத்துக்கு இதே மாதிரி மண் அணைச்சிக்கிட்டு குப்பை சாணிகள் இருந்தால் போட்டுக்கிட்டு மாமரத்துக்கு பத்து கிராம் பூம்பும் பூஸ்டர், அரை கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போகிறோம்.
ம் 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 சரி.
அரை கிலோ டு ஒரு கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போகிறோம்.
ம்
கா கிலோ மண்ணின் வைரம்.
ம் மண்ணின் உயரம்னா?
இதெல்லாம் மண்ணின் வைரம் சொன்னாய்யா, மண்ணின் வைரம் சொல்றது விவாஸ் உண்மையிலே ஒரு விவசாயி கேட்கிறாரு பாருங்க, உண்மையிலே பாராட்டணும். அது என்ன சார் வைரத்தை கேள்விப்பட்டிருக்க, மண்ணின் வைரம். ஒரு மண்ணு எப்ப வைரம் ஆகும்னு சொன்னா விவசாயிகளுக்கு எப்போ போதிய வருமானம் கிடைக்குதோ அப்பதான் அந்த மண்ணு வைர மண்ணுன்னு சொல்றது.
ஆ ஆ வைர மண்
செடியிலிருந்து வருமானம் வரணும்.
வருமானம் வரும்.
அந்த வருமானம் வாரதுக்கு செடிகளுக்கு போசாக்கு வேணும், நல்லா வளரணும், நல்ல வேரோட்டம் இருக்கணும், நல்ல ஒளிய கிரகிக்கணும், சூரிய ஒளிய.
ம் ம் வளரணும். ம் ஆ கரெக்ட். ம்
அடுத்து பூச்சி நோயை தடுக்கணும், பழம் டேஸ்டா இருக்கணும், நிறைய காய்க்கணும், நிறைய பூக்கணும்.
ம் தடுக்கணும். ம் சரியா.
இதுதான் அந்த மண்ணின் வைரம் சொல்றது உடைய வேலை.
சரி சரி.
அது ஒரு ஊட்டச்சத்து.
ஊட்டச்சத்து.
நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் எண்பது பர்சன்டேஜ், பல்விக் ஆசிட் பதினஞ்சு percentage, bio potash two point five percentage, micro nutrients two point five percentage. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம் பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காப்பி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.